வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Madurai மாநகராட்சி எழுபதாவது வார்டு DMK Councillor அமுதா, அவருடைய கணவர் தவமணி DMK சம்மட்டிபுரம் பகுதி செயலாளராக உள்ளார். எஸ் எஸ் காலனி வேல்முருகன் நகரில் காலியாக உள்ள இடத்தில் சிறுவர் பூங்கா அமைக்க அப்பகுதி குடியிருப்பு சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக குடியிருப்போர் சங்கம் உயர்நீதிமன்றத்தை அணுகி தடை உத்தரவையும் வாங்கினர். ஆனால் அதையும் மீறி கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பூமி பூஜை போடும்போது குடியிருப்பு சங்கத்தை சேர்ந்த பழனிக்குமார் தடுத்து எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த ஆத்திரத்தில் DMK Councillor கணவர் தவமணி பழனிக்குமார் வீட்டிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை சென்று அவரை கடுமையாக தாக்கி மனைவியையும் அவதூறு பேசியுள்ளார். மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன் முன்பாகவே தரக்குறைவாக பேசிய வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தாக்குதலுக்குள்ளான பழனிக்குமார் அளித்த புகாரின் பேரில் தவமணி அவருடன் சேர்ந்த கும்பல் மீது பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகள் கீழே போலீஸ் வழக்கு பதிந்தனர். இதன் அடிப்படையில் DMK தலைமை கழகம் அவரை திமுகவிலிருந்து நீக்கம் செய்துள்ளது. பெண் IAS அதிகாரி முன்பு Councillor கணவர் எகிரிய காட்சி வேகமாக பரவிக்கிட்டு வருது. இதுதான் திமுகவா என மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.
உங்களுக்கு வழி விடுற சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, ரெண்டு பேரும் அடல்ட்ஸ் தானே. Why are you unnecessarily fighting?
அதெல்லாம் நிறைய தடவை காம்ப்ரமைஸ் பேசிட்டோம் மேடம். எங்க ஓட்டே தேவையில்லை, நேர் ஓட்டு வேணும்னு எங்க மொத்த நிறைய சொன்னார். நாற்பது பேர் போய் கேட்டோம், ஓட்டு நகர் மட்டும் தேவையில்லைன்னு சொன்னார். இவரை வச்சுட்டே சொல்றோம் மேடம். நாங்க என்ன செய்யறது?
சரி,
ரெக்வஸ்ட் பண்றோம், போய் பண்ணாதீங்க சார், இடத்த விட்டு கொடுங்கன்னு கேட்கிறோம். இதுக்கு மேல நாங்க என்ன செய்யறது? காலில் தான் விடணும்னா சொல்லுங்க, எங்க நகர் மக்களுக்காக நான் காலில் கூட விழுகிறோம்.
இப்ப
பாதையை மறிப்பாங்களா யாராவது? ஒரு பாதை வேணாம்னு சொல்றோம், பாதையை மறிப்பேன்னா என்ன மேடம் வரும்? மக்கள் பிரதிநிதி, மக்கள் உங்களுக்கு இதுல என்ன அப்படி என்ன பூங்கா போடணும்? நூறு மீட்டர் ஒரு பூங்கா இருக்கு, எங்களுக்கு பூங்கா வேணாம்னு சொல்றோம்.
இங்க ஒரு பூங்கா இருக்கு, அப்ப இங்க எதுக்கு மேடம்? மக்களோட தேவை தானே முக்கியம்.
அதுதான் நான் சொல்றது இல்ல,
ஒரு அவசரத்துக்கு ஆம்புலன்ஸ் வந்தா ரிவர்ஸ் எடுக்க முடியாது, வயசானவங்க டக்குன்னு திரும்ப, அதுக்கு தான் கேக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
நான் அதுதான் சொல்றது.
வேணாம், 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 வேணாம்.
நீங்களும் அவங்களும் இந்த மாதிரி சண்டை போடுறதுன்னா எனக்கு
இல்ல, அவர் பேசுனது தவறு இல்ல. ஒரு அதிகாரிக்கு முன்னாடி வாடா போடான்னு ஒரு பேசுறாரு மேடம். எவ்வளவு இவர் எப்படி மேடம் பண்றது சரியா மேடம்? அவர் ஒரு அதிகாரிக்கு முன்னாடி மேடம், நீங்க ஒரு IAS ஆபீசர் மேடம், ஆனஸ்டான பேசன். அவர் வாடா போடான்னு ஒரு பகுதி மிரட்டுறாரு மேடம் எங்களை.
ஒரு ஒரு மினிட், ஓட்டு போட்டது யாரு?
நாங்க தான் ஓட்டு போட்ட தவறு.
அவ்வளவுதான்.
எவ்வளவு ஒரு இதா பண்றாங்க, கீர்த்தனமா பண்றாரு பாருங்க மேடம்.
See, இல்ல இல்ல, no no no, I I didn't ask you anything.
சரி, ஓகே.
I am just saying
Madam please excuse, ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேக்குறேன். வயசானவங்க இருக்காங்க மேடம், இது பாதையா தான் யூஸ் பண்றேன் மேடம்.
இது பாதையா யூஸ் பண்ணணும் இல்லையா உங்களுக்கு?
ஆமா மேடம்,
ஆமா மேடம்.
அப்ப நீங்க இது வந்துட்டு இது ஒரு சின்ன சைடு இல்ல, உங்களுக்கு வழி கொடுக்க வேண்டியது கொடுங்க.
ப்ளீஸ் மேடம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் சோத்துப்பாறை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைவால் நீர்வரத்து குறைந்து அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவான நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டு அடியில் இருந்து அறுபத்தி ஏழு அடியாக குறைந்தது. அவ்வப்போது பெய்த மழையால் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து நேற்று காலை நிலவரப்படி எழுபத்தி ஆறு அடியாக இருந்தது. நேற்று பகல் மற்றும் இரவு நேரத்தில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்ந்தது. இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாள் இரவில் பத்து அடி உயர்ந்துள்ளது. அணைக்கு நீர்வரத்து நூற்றி பன்னிரண்டு கன அடியாக உள்ளது. அணையில் இருந்து குடிநீருக்காக மூன்று கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் உயர்வால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சேலம் ஆத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ராமநாயக்கன்பாளையம், கொத்தம்பாடி, கல்பகனூர் உள்ளிட்ட கிராமங்களில் கடந்த மூன்று நாட்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பருவமழையை எதிர்பார்த்து காத்திருந்த விவசாயிகள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். அதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உழவு பணி தொடங்கியுள்ளது. டிராக்டர் மூலம் விவசாயிகள் உழவு பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் நூற்றுக்கணக்கான பறவைகள் உணவு தேடி விவசாய நிலத்தில் குவிந்துள்ளன. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த ரம்யமான காட்சி பலரை ஈர்த்தது. காஞ்சிபுரம் ரங்கசாமிக்குளம் ஏ கே டி தெருவை சேர்ந்தவர்கள் சக்திவேல் சரண்யா தம்பதி. சக்திவேல் தனியார் கல்லூரியில் உதவியாளராக பணியாற்றுகிறார். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளன. இரண்டாவது குழந்தை கார்த்திகா கடந்த மூன்று நாட்களாக காய்ச்சலால் அவதிப்பட்டார். காஞ்சிபுரம் அரசு ஹாஸ்பிட்டலில் கார்த்திகாவிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. நேற்று முன்தினம் கார்த்திகாவிற்கு காய்ச்சல் அதிகரித்து கார்த்திகா மயக்கமடைந்தார். சக்திவேல் காஞ்சிபுரம் காரப்பேட்டையில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தார். சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக சென்னை செல்லுமாறு அறிவுறுத்தினர். சென்னை வடபழனியில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளித்தனர். கார்த்திகா சிகிச்சை பலனின்றி இறந்தார். மர்ம காய்ச்சல் காரணமாக காஞ்சிபுரத்தை சேர்ந்த சிறுமி இறந்தது அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மழைக்காலம் தொடங்கியிருக்கும் நிலையில் மர்ம காய்ச்சலை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட் அருகே பாலாற்றில் இருந்து சென்னை குடிநீருக்காக செல்லும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. குழாய் உடைப்பின் காரணமாக நேற்றிலிருந்து பல லட்சம் லிட்டர் குடிநீர் ரோட்டில் பெருக்கெடுத்து ஓடி வீணாகிறது. குடிநீர் தட்டுப்பாடு நிலவும் சூழ்நிலையில் தண்ணீர் வீணாவது பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளியேறும் தண்ணீர் ரோட்டின் இருபுறமும் தேங்கி கிடப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தண்ணீரை சேமிக்க வேண்டும் என மக்களுக்கு அறிவுறுத்தும் அதிகாரிகளே தண்ணீர் வீணாவதை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் காட்டுகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குடிநீர் குழாய் உடைப்பை சீரமைத்து தண்ணீர் வீணாவதை தடுக்க வேண்டும் என மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திருப்பூரில் நடந்த மாட்டுச் சந்தை களை கட்டியது. திருப்பூர் அமராவதி பாளையத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை மாட்டு சந்தை நடைபெறும். நேற்று எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது கால்நடைகள் விற்பனைக்கு கொண்டுவரப்பட்டன. கரூர், திண்டுக்கல், ஈரோடு மற்றும் கேரள பகுதியில் இருந்து வியாபாரிகள் அதிக அளவில் சந்தைக்கு வந்தனர். சந்தை அதிகாலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை நடந்தது. மாட்டு சந்தையில் ஒரே நாளில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான வர்த்தகம் நடந்துள்ளது. கன்றுக்குட்டி இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய், மாடு இருபத்தி ஒன்பதாயிரம் முதல் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய், எருமை முப்பதாயிரம் முதல் முப்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் மற்றும் காளை மாடு இருபத்தி ஐந்தாயிரம் முதல் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டது. முந்தைய வாரத்துடன் ஒப்பிடும்போது மாடு மற்றும் எருமை விலை உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுக்கோட்டை மதுவிலக்கு பிரிவு ஏடிஎஸ்பி சுப்பையா தலைமையில் புதுக்கோட்டை கருவேப்பிலையான் ரயில்வே கேட் அருகே ஆம்னி பஸ்களை போலீசார் சோதனை செய்தனர். சென்னையில் இருந்து புதுக்கோட்டை வழியாக தொண்டிக்கு சென்ற ஆம்னி பஸ்ஸில் சென்னை தண்டையார்பேட்டை சஞ்சய்காந்தி நகர் ஆறாவது வீதியைச் சேர்ந்த அமீர் என்பவரது சூட்கேஸை சோதனை செய்தனர். அதில் ஐந்து பண்டல்களில் இருபது லட்சத்து எண்பத்தி ஓர் ஆயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்தது. அமீரிடம் போலீசார் விசாரணை செய்ததில் பணம் கணக்கில் வராத ஹாவாலா பணம் என்பது உறுதியானது. அமீரை கைது செய்து புதுக்கோட்டை மதுவிலக்கு பிரிவு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். போலீசார் வருமான வரி அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். ஊட்டியில் இருளர், குறும்பர், தோடர் உட்பட ஆறு பழங்குடியினத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டாயிரம் பேர் வனப்பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் குழந்தைகள் படிப்பதற்காக தமிழ்நாடு பழங்குடியினர் நல வாரியம் சார்பில் உண்டு உறைவிட பள்ளிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு பழங்குடியின மாணவ மாணவிகள் மீது சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. இந்நிலையில் பழங்குடியினர் கிராமங்களில் இருந்து பள்ளிக்கு செல்லும் சாலை அடர்ந்த வனப்பகுதிக்குள் உள்ளது. மாணவர்களுக்கு வன விலங்குகளால் அச்சுறுத்தல் இருந்து வருகிறது. இதனால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. வனவிலங்கு அச்சுறுத்தல் உள்ள பகுதிகளில் உள்ள மாணவர்களை வீட்டிலிருந்து பள்ளிக்கு அழைத்து செல்ல ஸ்பெஷல் ஸ்கூல் வேன் சேவை தொடங்கியுள்ளது. பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மூன்று சிறப்பு பள்ளி வேன்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல் பழங்குடியினர் கிராமங்களில் நடமாடும் மருத்துவ முகாம்களை அமைத்திட ஒரு வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சேவையை ஊட்டி கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு கொடியசைத்து துவங்கி வைத்தார். பழங்குடியினர் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக சென்று வர பள்ளி வாகனங்களை வழங்கியதற்கு மாவட்ட ஆதிவாசிகள் நலச்சங்கம் தலைவர் ஆல்வாஸ் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். புதிதாக வழங்கப்பட்டுள்ள இந்த பள்ளி வாகனத்தில் பழங்குடியினர் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் வாகனத்தில் ஜிபிஆர்எஸ் கருவி, தானியங்கி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்க்கு நம்ம ஆனரபிள் சிஎம் சார் வந்து ஒரு மூணு ஸ்கூல் வேன்ஸ் கொடுத்திருக்காங்க ட்ரைபல் டிபார்ட்மெண்ட் சார்பாக. இது மொத்தம் ஸ்டேட்ல ஒரு இருபத்தாறு கொடுத்திருக்காங்க. அதுல மூணு வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்க்கு கொடுத்திருக்காங்க. மூணு ஸ்கூல்ஸ் பொக்காபுரம் ஸ்கூலு, ஜிடிஆர் பொக்காபுரம் ஸ்கூலு, அப்புறமா கார்குடி ஜிடிஆர் கார்குடி, மூணாவது ஸ்கூல் வந்து ஜிடிஆர் குஞ்சப்பனை. இந்த மூணு ஸ்கூல்ஸ்ல வந்து நமக்கு சில இன்ஸ்பெக்ஷன்ஸ் போகும்போது கூட நம்ம பொக்காபுரம் ஹெச்எம் மேடம் இவங்க வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கூட்டுட்டு வர்றதுக்கு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. அகைன் ஈவினிங் போகும்போது அனிமல்ஸோட கொஞ்சம் இஷ்யூ இருக்கிறதுனால பஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்த இது உடனே டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்ல இருந்து நமக்கு இந்த மூணு வண்டி இப்போ கொடுத்திருக்காங்க.